பொங்கு தமிழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தமிழ் மக்களின் அபிலாசைகளை கேட்காமல் இலங்கையின் ஒற்றை ஆட்சிக்குள் எம்மை உட்படுத்திய பிரித்தானிய அரச குடும்பத்திடமும் அதன் அரசாங்கத்திடமும் மற்றும் சர்வதேச நாடுகளிடமும் சர்வதேச கண்காணிப்பின் கீழ் பொது வாக்கெடுப்பை நடாத்த கோரி எதிர்வரும் நவம்பர் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை மெல்பேர்ன் மாநகரின் பெடரேசன் சதுக்கத்தில் ஆஸ்திரேலிய தமிழ் பல்கலைக்கழக மாணவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டு அனைத்து மக்களின் பங்களிப்புடன் பொங்கு தமிழ் எனும் மாபெரும் மக்கள் எழுச்சி நிகழ்வு நடைபெற உள்ளது. உலகிலேயே சிறையுண்டு அடிமைப்பட்டு போய் கிடக்கும் தமிழராகிய நாம் எமது இன விடுதலைக்கு ஒன்றாய் அணிதிரள்வோம். இவ் எழுச்சி நிகழ்வுக்கு அனைத்து தமிழர்களும் குடும்பத்தோடு வருகை தந்து தமது வரலாற்று கடமையை நிறைவேற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம். நன்றி. மக்களிலிருந்து மக்களுக்காக.
நிகழ்ச்சியின் அடுத்து வரவேற்புரை. வரவேற்புரை நிகழ்த்துவதற்கு அன்பு தம்பி மருத்துவர் தமிழ் சிலம்பரசன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
ராவணா வலையொலியும் நடத்தும் மதிப்புக்குரிய ஐயா தமிழ் தேசிய அந்தணர் பேரறிஞர் ஐயா குணா அவர்களுடைய பிறந்த நாள் பெருவிழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற நமது உறவுகள் அனைவருக்கும் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். ஐயாவினுடைய இந்த பிறந்த நாள் விழாவிற்கு சிறப்பிக்க வந்திருக்கின்ற தமிழ் தேசிய பேரினத்தின் பேராசான் ஐயா பேமா அவர்களையும் அன்போடு வரவேற்கிறோம். உலக அரசியல் வரலாற்றில் ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஒவ்வொரு நாட்டிலும் ஒரு புரட்சி வெடிக்கும். தமிழ்நாட்டிலும் அப்படி ஒரு புரட்சி வெடித்திருக்கிறது. அப்படிப்பட்ட புரட்சியை உலக வரலாற்றில் தத்துவம், அரசியல், அந்த அரசியல் சார்ந்த பொருளாதாரத்தையும் தன்னுடைய தமிழ் தேசிய அரசியலோடு ஒப்பிட்டு உலக புரட்சியாளர்கள் பட்டியலில் தமிழ்நாட்டிலிருந்து ஒருவர் சேர்ந்திருக்கிறார். அவர் மதிப்புக்குரிய அண்ணன் Seeman அவர்கள்.
பிலாசபி, பொலிட்டிக்கல், எக்கனாமிக் என்று சொல்வார்கள். அதாவது தத்துவம், அரசியல், அரசியல் சார்ந்த பொருளாதாரம். இதற்கென்று ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில இரண்டு ஆண்டுகளுக்கு படிப்பு வைத்திருக்கிறார்கள். அதில் பயின்றவர்கள் தான் உலக நாடுகளில் பல பேர் பிரதமராக வந்திருக்கிறார்கள். naam tamilar கட்சியினுடைய வரைப்ப அந்த வரைவு என்பது தத்துவம், தத்துவம் சார்ந்த அரசியல், அந்த அரசியலில் இருக்கக்கூடிய பொருளாதாரம், இதை இப்படி வரையறுக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு வரையறையை உட்கொண்டு, அதோடும் இல்லாமல் தான் பேசும் ஒவ்வொரு சொற்களிலும் இந்த மூன்று தத்துவம், அரசியல், பொருளாதாரம். உங்களுக்கு அண்ணன் Seeman உடைய பேச்சை நீங்க கேட்கும் போது உங்களுக்கு தெரிந்திருக்கும். தத்துவத்தை முதன்மைப்படுத்துவார், தத்துவத்தை முதன்மைப்படுத்தி அதன் சார்ந்த அரசியலை பேசுவார், அந்த அரசியலில் இருந்து பொருளாதாரத்தை எப்படி மீட்டெடுப்பது என்பதையும் உரையாற்றுவார். இது உலகத்தில் உள்ள புரட்சியாளர்கள் செய்தது. தமிழ்நாட்டில் அப்படி ஒரு புரட்சி, ஐம்பது ஆண்டு கால அரசியல் வரலாற்றை புரட்டி போட்ட தமிழ் தேசிய இனத்தினுடைய ஒற்றை நம்பிக்கையாக இருக்கக்கூடிய அண்ணன் Seeman அவர்கள் தமிழ் தேசிய இனத்தினுடைய பெருமை மிகு அடையாளமான எங்களுடைய மதிப்புக்குரிய ஐயா குணா அவர்களுடைய பெருவிழாவுக்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களையும் அன்போடு வரவேற்கிறோம். இப்ப இருக்கிற ஜென்சிக்கு ஐயா அறிஞர் குணா அவர்கள் யார்? உலகத்திலுடைய பல வரலாறுகள் பேசப்பட்டிருக்கிறது, எழுதப்பட்டிருக்கிறது. உலகத்தினுடைய வரலாறுகளை வரலாறாக பதிவு செய்தவர்கள் வரலாற்று ஆசிரியர்கள். தமிழினத்தில் பல வரலாறுகள், ஆராய்ச்சி முடிவுகள், ஆராய்ச்சிகள் செய்யப்பட்டிருக்கிறது. அப்படி செய்து இருந்தாலும் எங்கே மாறுபட்டிருக்கிறார் எங்கள் மதிப்புக்குரிய பெருமை மிகு அறிவின் சொத்து ஐயா குணா அவர்கள் என்றால், எல்லோரும் வரலாற்றுகளை ஒப்புமைப்படுத்தி எழுதுவார்கள். வரலாற்றை அறிவியலோடு ஒப்புமைப்படுத்தி எழுதிய ஒரே அறிஞர் தமிழ்நாட்டில் ஐயா குணா அவர்கள். வரலாற்றை வரலாறாக பதிவு செய்தவர்கள் வரலாற்று ஆசிரியர்கள். ஆனால் இதை ஆங்கிலத்தில் ஹிஸ்டரி என்று சொல்வார்கள். வரலாறை அறிவியலோடு ஒப்பிட்டு எழுதுபவர்களுக்கு ஹிஸ்டோகிராபி என்று சொல்வார்கள், வரலாற்று வியல் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட வரலாற்று வியலை தன்னுடைய எல்லா புத்தகங்களிலும் வரலாற்றை அறிவியலோடு ஒப்பிட்டு எழுதியவர் மதிப்புக்குரிய பேரறிஞர் ஐயா குணா அவர்கள். அப்படிப்பட்ட குணா ஐயா அவர்களின் உடைய இந்த பிறந்தநாள் விழா ஐயாவிற்கு இன்னொரு பெரும் சிறப்பு இருக்கிறது. தொடர்ந்து அண்ணன் மேடைகளில் முழங்கிக் கொண்டே இருக்கிறார். தமிழன் அறிவில் சிறந்தவன், அறிவில் சிறந்தவன், அறிவில் சிறந்தவன் என்றால் அந்த அறிவு எங்கிருந்து வந்தது, அந்த அறிவு எப்படியானது என்பதை உலகத்திற்கு அறிவை கொடுத்த இனம் என்று ஒவ்வொரு மேடையிலும் அண்ணன் Seeman அண்ணன் பதிவு செய்து கொண்டிருக்கிறார். அந்த அறிவு எங்கிருந்து வந்தது என்பதை தன்னுடைய ஆய்வு மூலம் நிரூபித்தவர் மதிப்புக்குரிய எங்கள் பேரறிஞர் குணா அவர்கள். அதற்கு ஆங்கிலத்தில் சொல்வார்கள் எப்ஸ்டாமாலஜி என்று சொல்வார்கள். உலகத்துக்கு அறிவை கொடுத்த இனம் இந்த இனம். அந்த எப்ஸ்டாமாலஜி என்றால் அறிவு தோற்றவியல். அறிவு தோற்றவியலை தன்னுடைய எல்லா புத்தகங்களிலும் பதிவு செய்தவர் மதிப்புக்குரிய எங்கள் பேரறிஞர் குணா அவர்கள். அந்த குணா ஐயாவிற்கு ஏன் பிறந்த நாள் விழா, ஏன் ராவணா எடுக்கணும் அப்படி என்பதற்கு ஒரு வரலாறு இருக்கிறது. அந்த வரலாறை அண்ணன் எனக்கு ஒரு ஐந்து நிமிடம் கொடுக்கணும், அதை நான் பேசிட்டு கீழே இறங்குறேன். ஏன் ராவணா வலையொலி இதை எடுக்கணும்? இரண்டாயிரத்தி ஒன்பது நம்ம இனம் படுகொலை செய்யப்பட்டது. சரியாக ஒரு வருடம் கழித்து உலகம் முழுவதும் அமைதியாக இருந்தது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் முடிவல்ல என்கிற ஒரு நிகழ்ச்சியை பெரிதும் நம்ம இனம் சார்ந்த அரசியலை முன்னெடுக்க தடுக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் பணிபுரிந்து கொண்டு எல்லா விதமான தலைவர்களையும் அழைத்து முள்ளிவாய்க்கால் முடிவல்ல என்கிற நிகழ்ச்சியை நடத்தியவர் மதிப்புக்குரிய என்னுடைய குருநாதர் பா ஏகலைவன் அவர்கள். இதற்கு அப்போதே ஐயா பே மணியரசன் அவர்களிடமும் அண்ணன் Seeman இதை நான் நடத்தட்டுமா அப்படின்னு கேட்டோம். நாங்கள் கூட இருக்கோம், நீங்க நடத்துங்க அப்படின்னு சொல்ற பெருமக்கள் இரண்டு பேரும். அதன் பிறகு எழுவர் விடுதலை போராடணும். போராட்டத்தின் வழியாக அண்ணன்கள்லாம் போராட்டத்தில் நின்று எழுவர் விடுதலையே இனத்தின் விடுதலை என்று களத்தில் நின்றார்கள். ஐயா பே மணியரசன் அவர்கள்லாம் நின்றார்கள். எழுத்து வடிவாக அந்த எழுவருடைய வாழ்க்கையை முதலாக நளினி அக்கனுடைய வாழ்க்கையை தன்னுடைய எழுத்தில் நான் இதை எழுதட்டுமான்னு கேட்டு அண்ணன் சீமானிடம் ஐயா பேமாவிடம் கேட்ட பிறகு நீங்கள் துணிந்து செய்யுங்கள், கூட நான் இருக்கின்றவர் என்று சொன்ன பிறகு நளினி அக்கானுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது என்பதை இந்த உலகத்துக்கு எடுத்து கொடுத்தவர் என்னுடைய குருநாதர் பா ஏகலைவன் அவர்கள். அதன் பிறகு சிவராசன் சாப் டாப் சீக்ரெட் அண்ணன் சிபோ ரவிச்சந்திரனுடைய அவருடைய வாழ்க்கையையும் பதிவு செய்தவர். இப்படி உலகத்தில் இரண்டு வகை ஊடகவியலாளர்கள் தான் உண்டு. ஒருவர் அரசியலை சார்ந்து தொடர்ந்து கமாண்ட் செய்பவர், பொலிட்டிக்கல் கமாண்டரேட்டர் என்று சொல்வார்கள். சில பேர் மட்டும்தான் ஒரு இனத்துக்காகவும் ஒரு தனி மனிதனுக்காகவும் தான் வாழ்ந்த தான் பயின்ற ஊடகத்தை பொலிட்டிக்கல் கிரியேட்டர் ஃப்ரீடம் என்று சொல்வார்கள். அதாவது ஒரு இனத்துக்காக தன்னுடைய எழுத்தை தொடர்ந்து பயன்படுத்துவது.
அப்படி பயன்படுத்தியவர் எங்கள் மதிப்புக்குரிய ஏகலைவன் ஐயா அவர்கள். அவர்களுடைய இந்த முன்னெடுப்புல தொடர்ந்து இரண்டு வருடமாக பேசிக் கொண்டிருக்கிறார். ஐயாவுக்கு நாம செய்யணும், அண்ணன் Seeman ஐயும் அண்ணன் பே ஐயா பேமாவையும் அழைத்து இந்த பெருவிழாவை நாம நடத்தி ஆகணும் என்று கடந்த இரண்டு வருடமாக போராடி இந்த நிகழ்வு இப்போது அரங்கே இருக்கிறது. இங்க வந்திருக்கிற அனைவரையும் அன்போடு வரவேற்று நான் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வருகை தந்த அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். நன்றி.
வணக்கம். என் பெயர் doctor R Srinivasan, senior physiotherapist. இன்னைக்கு எண்ணற்ற நோய்கள், இந்த ஹெல்த் ப்ராப்ளத்துக்கு அடிப்படையான ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா போதுமான உடற்பயிற்சி இல்லாததும் அந்த உடற்பயிற்சியோட அவேர்னஸ், விழிப்புணர்வு இல்லாததும் தான் காரணம். வலி இல்லாத வாழ்க்கையையும் இண்டிபெண்டான வாழ்க்கையையும் இந்த இயன்முறை மருத்துவத்தின் மூலமாக உறுதி செய்யப்படுகிறது. என்னுடைய நிறுவனமான S health care solution multi speciality physiotherapy clinic, Shanthi colony, Anna Nagar, சென்னையில் பதினைந்து வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வருது. சென்னையில் பல பகுதியில் எங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மேலும் இதை தொடர்பு கொள்வதற்கு nine six triple zero three eight zero four six அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அல்லது nine one five zero two triple one eight five அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனைக்காகவும் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களிடத்தை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீக்கிறதுக்காகவும் ட்ரீட்மெண்ட் குறித்த தெளிவான விளக்கத்தையும் நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்கிறோம். ஆன்லைன் கால்லையும் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வர முடியாதவங்க அந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம்.